இவங்க வீட்டில் ஹீரோவுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னவே கடைசி தம்பிக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தையும் இருக்கும். இப்போ என்னடானா ஹீரோவை விட்டுட்டு மூத்த தம்பிக்கு பொண்ணு பார்க்கலான்னு வந்திருப்பாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோவும் பேங்க்குக்கு போறப்ப யதார்த்தமா ஒரு பொண்ணை பார்க்கறாரு. அந்த பொண்ணை நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருது. நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணுக்கு ஒரு உதவி செய்ய அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணும் நல்லா பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு சொல்றா. நம்ம ஹீரோவும் லவ் தான் சொல்ல போறான்னு ரொம்பவே எக்ஸைட்டிங்கா உட்காந்துட்டு இருக்காரு. பார்த்தா அந்த பொண்ணு எங்க அம்மாவுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, விருப்பம் இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்கறா. நம்ம ஹீரோவும் அப்பாவே ஆகாத எனக்கு சித்தப்பா பதவி கொடுக்க பாக்குறான்னு அங்கிருந்து தப்பிச்சு வந்தாரு. இதுக்கு மேல கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறாரு. அப்படியே அடுத்த நாள் பார்த்தா மேட்ரிமோனில இருந்து ஒரு இருபத்தி நாலு வயசு பொண்ணு எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு மெசேஜ் பண்ணியிருக்கா. இவரும் பொண்ணு பார்க்கலான்னு ஆசையை ஃப்ரெண்டை கூட்டிட்டு போறாரு. அங்க பார்த்தா மாப்பிள்ளைய பார்க்கலான்னு அறுபது பேருக்கு மேல உட்காந்துட்டு இருக்காங்க. பொண்ணு இவரு கூட கொஞ்சம் தனியா பேசணும்னு கூட்டிட்டு போறா. அங்க பார்த்தா நம்ம ஹீரோ அமைதியாவே இருக்க நம்ம ஹீரோயின் யாருன்னு சொல்ல ஆரம்பிக்கிறா. இன்ஸ்டாகிராம்லயும் சரி யூடியூப்லயும் சரி ஒன் ஆஃப் the biggest செலிபிரிட்டியா இருக்க செஞ்சுங்கிறவ தான் நான் சொல்லிட்டு பொண்ணு பார்க்க வந்ததையே ஒரு விளாகா எடுக்க ஆரம்பிக்கிறா. இவரை கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமாங்கிறத ஒரு போல போட்டு அவ சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்கறா. அமைதியா போயிட்டு இருந்த நம்ம ஹீரோவோட வாழ்க்கை இவளை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி எப்படிலாம் மாறுச்சுங்கிற வீடியோ வேணும்னா கமெண்ட்ல எஸ்ன்னு போட்டு போங்க.